கற்பார் ராமபிரானையல்லால் மத்துங்கற்பரோ புற்பா முதலா புல்லரும் பாதி ஒன்னின்னியே நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தமும் நப்பாலு குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டிலே. தவள யானை பாய் உறவி தேரோடரக்கரெல்லாம் துவள வெண்ண வெண்ணியாளன் தந்தமர் கொல்லகாமே தவளமாட நீடயோத்தி காவலந்தன் சிறுவன் குவளை வண்ணர் காண ஆடீர் குழமணி தூரமே. மேட்டிளமேதிகள் தலவிடுமாயர்கள் வெங்குழலோசையும் விடமணி குரலும் ஈட்டிய சிறுசை பரந்தன வயலுள் இருந்தன சுரும்பின இலங்கையர் குலத்தை வாட்டியவர் சிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதமாட்டிய அடுதிரல்லையோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அம்பனடு மணிமாட அயோத்தியை அரசெய்தி அகத்தியன் வாய் தான் முன் கொண்டான் தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலைச் செல்வி உலகுய்யத் திருவயிறுவாய் தமக்கள் செம்பவளத்திரள்வாய் தன் சரிதை கேட்டான் தில்லைநகர் திருச்சித்திரகூடந்தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதம் மதியோ முன்னே. அங்கநெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்னி விண் முழுதும் உய்யக் கொண்ட வீரன் தன்னை செங்க நெடுகருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடந்தன்னுள் எங்கள் தனி முதல் வனயம் பெருமான் தன்னை எண்ணுகொலோ கண்குளிரக் காணும் நாளே. ஆலிநிலை பாலகனாய் அன்னுலகம் உண்டவனே வாலியைக் கொன்னரசு இளைய வானரத்துக் கழித்தவனே காலின் மணி கரையலைக்கும் கனபுரத்தன் கருமணியே ஆலிநகர்கதிபதியே அயோத்திமனே தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே அத்தவர்கட்கருமருந்தே அயோத்தி நகர்க்கதிபதியே கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தன் கருமணியே சிற்றவைதம் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ.
வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவர அயோத்தி இடமுடை வதரி இடவகையுடையாம் எம்புருடோத்தமனிருக்கை தடவரை அதிரத் தரணி விண்டடியா தலைப்பற்றிக் கரைமரஞ்சாடி கடலினைக் கலங்கக் கடித்திடி கங்கை கண்டமென்னும் கடிநகரே. மைத்தகுமா மலர்குழலாய் வைதேவி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினைந்தேட அத்தகு சீரயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான் இத்தகையால் அடையாளம் ஈதவன் கை மோதிரமே. வாரணிந்த முலை மடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல் வலவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டது மோர் அடையாளம். காரார் கடலை அடைத்திட்டிலங்கை புக்கோ ஓராதான் பொன்முடி ஒன்பதோடொன்னையும் நேரா அவன் தம்பிக்கே நீளரசீந்த ஆராவமுதனைப் பாடிப்பற அயோத்தியர் வேந்தனைப் பாடிப்பற. தார்க்கிளம் தம்பிக்கு அரசீந்து தண்டகம் மூத்தவள் சொற்கொண்டு போகி முடங்கிடை சூர்பனகாகை செவியொடு மூக்கு அவள் ஆர்க்கறிந்தானைப் பாடிப்பற அயோத்திக்கரசனைப் பாடிப்பற. முடியொன்னி மூவுலகங்களும் ஆண்டு உன்னடியேற் கருளென்னு அவன் பின் தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன் அடிநிலை ஈந்தானைப் பாடிப்பற அயோத்தியர் கோமானைப் பாடிப்பற. கற்பார் ராமபிரானையல்லால் மத்துங்கற்பரோ புற்பா முதலா புல்லரும் பாதி ஒன்னின்னியே நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தமும் நற்பாலுக் குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுலே.